இந்த ஒரு பொருளை எடுத்துகிட்டு வரலன்னா வெளிநாட்டு வேலைக்கான இன்டர்வியூக்கு நீங்கள் நேரமாகவே வந்தாலும் நீங்கள் interview அட்டன் பண்ணுறதுக்கு குறைஞ்சது நாலு மணி நேரம் டிலே ஆகும். அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி சீக்கிரம் interview அட்டன் பண்ணலான்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கல்ஃப் கண்ட்ரிஸ்க்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த பொருள் வேற எதுவும் இல்லைங்க, பேனா தான் அது. கல்ஃப் கண்ட்ரிஸ்க்கு வேலைக்கு போகிறதுக்காக interview அட்டன் பண்ண வரும்பொழுது நிறைய பேர் பேனா எடுத்துகிட்டு வர மாட்டேங்கிறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா, உதாரணத்துக்கு ஒரு நூறு பேர் interview அட்டன் பண்ண வந்திருக்கும் பொழுது எல்லோருக்கும் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. எல்லா இன்டர்வியூலையும் நேரமாக interview வந்தவங்களை விட சீக்கிரம் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்தவங்கள தான் ஃபஸ்ட் interview பண்ணுவாங்க. இப்படி பார்க்கும் பொழுது பேனா எடுத்துகிட்டு வந்த ஐம்பது பேருக்கு மேலே சீக்கிரம் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி அதில் டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணி கொடுத்துருவாங்க. பேனா எடுத்துகிட்டு வராதவங்க பேனா எடுத்துகிட்டு வந்தவங்க ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுக்குற வரைக்கும் வெயிட் பண்ணி அவங்கக்கிட்ட பேனாவை கடனாக வாங்கி அதுக்கப்புறம் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி டாக்குமெண்ட்டை அட்டாச் பண்ணி கொடுப்பாங்க. இப்படி பண்ணும் பொழுது சீக்கிரம் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணவங்களோட டாக்குமெண்ட் மேலே இருக்கும், அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு interview நடக்கும். லேட்டாக ஃபார்ம் ஃபில்லப் பண்ணவங்களோட டாக்குமெண்ட் கடைசியாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு interview எடுக்க லேட் ஆகும். ஒரு ஆளுக்கு அஞ்சு நிமிஷம் interview எடுக்கணும்னு வச்சா கூட ஃபார்மை சீக்கிரம் கொடுத்த ஐம்பது பேருக்கு interview பண்ணி முடிக்க குறைஞ்சது நாலு மணி நேரம் ஆகும். அவங்களுக்கு பண்ணி முடிச்சு தான் ஃபார்ம் லேட்டாக கொடுத்தவங்களுக்கு interview பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால் கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு வேலைக்கு போகிறதுக்கான இன்டர்வியூக்கு அட்டன் பண்ண வரும் பொழுது எல்லா டாக்குமெண்ட்ஸோட சேர்த்து மறக்காமல் பேனாவையும் எடுத்துகிட்டு வாங்க. அப்போ தான் உங்களால் சீக்கிரம் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்து சீக்கிரமாக interview அட்டன் பண்ண முடியும். என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற சிறந்த நிறுவனங்களுக்கு அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கும் கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.